வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முக்தின்னு சொல்லலாம். பௌர்ணமி தினங்களை பற்றினா கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே வருதுங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான முதல் பௌர்ணமி கிரிவலம் தை மாதத்திற்கான கிரிவலம் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை எந்த நேரத்தில் கிரிவலத்தை தொடங்கணும், கிரிவலத்தின் போது எந்த முறையில் நம்ம கிரிவலம் செல்லணும், கிரிவலத்தின் போது செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன, கிரிவல பாதையில் அமைந்த எட்டு லிங்கங்களை நம்ம வழிபடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதிலும் குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட லிங்கத்தை வழிபட்டால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இதுவரை இல்லையா, தொழிலில் முன்னேற்றம் இல்லையா, ஜாதக ரீதியான என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டிற்கான தை பௌர்ணமி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி அதிகாலையிலிருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிடம் தொடங்கி அடுத்த நாள் பிப்ரவரி இரண்டாம் தேதி அதிகாலை நான்கு மணி நான்கு நிமிடம் வரை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி அமைந்திருக்கு. இந்த நாளை லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்லிருக்காங்க. அந்த வகையில் நீங்களும் திருவண்ணாமலை தலத்திற்கு கிரிவலம் செல்வராக இருந்தால் இந்த முறையில் சென்று வழிபட்டாலே இறைவனுடைய முழு அருளை உண்டுங்க. இந்த தை மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த தைப்பூச நட்சத்திரமும் தை மாத பௌர்ணமி இணைந்து வருவது சிவ வழிபாட்டிற்கு ஒரு சிறப்பான பலனை தருங்க. மேலும் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வேல் வாங்கிய நாளாக இருப்பதால் இந்த நாளை பழனிமலை ஆண்டவன் கோவிலையும் முருகனுடைய அனைத்து ஆலயங்களும் சிறப்பான பூஜைகள், அபிஷேக அலங்காரங்கள் இருக்கும். இந்த நாளை நீங்கள் சிவபெருமானை வழிபடுவதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிடுங்க. திருவண்ணாமலை தலத்தை பார்த்தீங்கன்னா நினைத்தாலே முத்தின்னு சொல்லலாம். பக்தர்களை பார்த்தீங்கன்னா தன்னை நோக்கி ஈர்த்து கொண்டு அவர்களுக்கான ஞானத்தையும் முக்தியும் அருளக்கூடிய தலம் தாங்க திருவண்ணாமலை. கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடுனா கிரிவல வழிபாடுங்க. திருவண்ணாமலையில வருடத்துல அனைத்து நாட்களும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் சென்று வழிபடனாலும் பௌர்ணமி நாள கிரிவலம் வந்து வணங்குவதையே பெரும்பாலான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வழக்கத்துல கொண்டிருக்காங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபாடக்கூடிய வழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல கிரிவலம் சென்றது யாரு, எதற்காக கிரிவலம் சென்றாங்கன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. அது ரொம்ப முக்கியம்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா திருவண்ணாமலை என்றதுமே நினைவுக்கு வருவது கிரிவல வழிபாடு மட்டும்தாங்க. எத்தனையோ கோவில்களை மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய முறை இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில கிரிவலம் வந்தால் மட்டுமே மகத்தான பலன்களும் முக்தியும் கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கு மட்டுமே சிவனை மலையாக அமர்ந்து காட்சி தருவதாலையும் மலையை வலம் வந்து வணங்குவது சிவனை வலம் வந்து வணங்குவதற்கு இணையான பலனை தருங்க. இங்கு திருவண்ணாமலையில கிரிவலம் எப்படி உருவானதுன்னு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு தாங்க ஜோதி வடிவமாக தோன்றி விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் காட்சியளித்த பின்னாடி மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தாருன்னு சொல்லப்படுது. அவர் நடத்திய திருவிளையாடல்ல ஒண்ணுதாங்க கிரிவலம் தோன்ற காரணமாகவும் அமைந்திருக்கு. அந்த திருவிளையாடலால திருவண்ணாமலையில முதன் முதல்ல கிரிவலம் சென்றது பார்வதி தேவி தாங்க. லிங்க வழிபாடும் லிங்கோத்பவர் வழிபாடு தோன்றியதும் இந்த திருவண்ணாமலையில தலம்தான் சொல்லுவாங்க. இது சிவனுக்கு விருப்பமான தலங்கள்ல இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஆலயமாகவும் அமைந்திருக்கு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா கைலாயத்துல சிவபெருமானுடைய இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால உலக இரண்டு உயிரினங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப துன்பப்படக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால பார்வதி தேவிக்கும் பார்த்தீங்கன்னா தோஷம் ஏற்பட்டுச்சுங்க. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்திருக்காங்க. அவர் தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமானும் அவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. வேண்டிய வரம் கேள்னு கேட்க அதற்கு பார்வதி தேவியும் உங்களுடைய பாதை வந்து எனக்கு தரணும்னு சொல்ல, அதற்கு உடனே சிவபெருமான் அப்படின்னா நீ என்னை சுற்றி வர வேண்டும்னு சொல்ல, தேவி திருவண்ணாமலை ஈசனை மலையாக வீற்றிருப்பதால மலையை சுற்ற தொடங்கியிருக்கா. மலையை வலம் வருவதால் சிவபெருமானை சுற்றி வருவதற்கு சமங்க. அதனை உணர்ந்து கொண்டு தன் தலை மீது கை கூப்பியபடி வலம் வந்திருக்கா பார்வதி தேவி. அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்துல ஈசான்ய பகுதியில வெளி ரூபத்துல இரண்டு இடங்களை காட்சி கொடுத்து ஆசிர்வதித்திருக்காங்க. பின்பு தனது உடல்ல இடப்பாகத்தை வணங்கி தன்னோடு ஐக்கியத்தோடு பார்த்தீங்கன்னா அர்த்த நாரீஸ்வரராக இங்கு காட்சி கொடுத்து வர்றாரு. முறையில தாங்க திருவண்ணாமலை தலத்துல கிரிவலமே தோன்றிருக்கு. அது முதல் பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவருமே திருவண்ணாமலை ஈசனை நினைத்து கிரிவல பாதையை வந்து வழிபட்டு வராங்க. இந்த கிரிவல பாதையில் அமைந்த எட்டு லிங்கங்களையும், அதாவது அஷ்ட லிங்கங்களையும் வழிபடுவதால் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. மேலும் முக்தி தலங்களை முதன்மை தலன்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை தலத்துல பார்த்தீங்கன்னா கோவிலை வலம் வருவதை போன்று இங்கு மலையை வலம் வருவது மிக பிரபலம்னே சொல்லலாம். இந்த மலை பல யுகங்களை கடந்து கம்பீரமாக நிற்குதுங்க. இந்த மலை ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு வடிவில் இருந்ததாகவும் தற்போது கலியுகத்துல கல்மலையாக இருப்பதாகவும் சொல்றாங்க. இங்கு திருவண்ணாமலையில அனைத்து நாட்களும் இரவு பகல்னு எந்த நேரமும் கிரிவலம் சென்று வழிபடலாம். இருந்தாலும் பௌர்ணமி நாளிலே அதிகமானவர்கள் கிரிவலம் செல்வாங்க.
பௌர்ணமி அமாவாசை நாட்களை கிரிவலம் சென்று வழிபடுவது அற்புதமான பலன்களை தரும். இங்கு கிரிவல பாதை பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக இருக்கு. கிரிவல செல்லும் பாதையில மலையை சுற்றிலும் விநாயகர், முருகர், அம்பாள், சிவன் கோவில்கள்னு தொண்ணூத்தொன்பது கோவில்கள் அமைந்திருக்குங்க. மேலும் கிரிவல பாதையில முந்நூறு குளங்கள், ரமண மகரிஷி, விசிறி சாமியார் போன்ற பல மகான்களுடைய ஆசிரமங்களும் இருக்கு. இந்த லிங்கங்கள் பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்ய லிங்கங்கன்னு எட்டு லிங்கங்கள் கிரிவல பாதையில் அமைந்திருக்குங்க. கிரிவல பாதையில முதலாவதாக அமைந்த லிங்கம் தான் இந்திரலிங்கம். இந்த லிங்கத்தை தேவர்களின் தலைவனான இந்திரன் பிரதிஷ்டை செய்ததாகவும் தினமும் இந்திரன் இந்த லிங்கத்தை வழிபட்டு செல்வதாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த லிங்கத்தை வழிபடுவது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அருளை பெற்று தருங்க. செல்வம் வாழ்க்கையில பெருகும், பதவி உயர்வு, பணியிடை மாற்றம், பாதுகாப்பான வேலைன்னு அனைத்து கொடுக்குங்க. இந்த ரிஷபம் துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் தவறாம இந்த லிங்கத்தை வழிபட்டுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம்னா அக்னி லிங்கம். இது தென்கிழக்கு திசையில அமைந்திருக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முக்கிய லிங்கம் இதுதாங்க. சந்திரனுக்குரிய அக்னி வடிவில் காட்சியளித்த லிங்கமே குளிர்ந்து இங்கு அக்னி லிங்கமாக காட்சியளிக்குது. இந்த லிங்கத்தை வழிபடுவது பார்த்தீங்கன்னா மன சஞ்சலங்களை நீக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம்னா தென் திசை அதிபதியான யமன் வழிபட்ட லிங்கம் தான் இது. கிரிவலம் சென்ற யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலர்ல லிங்கமாக தோன்றி அருள் பாலித்திருக்காரு. இந்த ஆலயத்தை இறைவனை வழிபடுவதால ஆயுள் பலம் உண்டாகும், வீண் விரயங்கள் நீங்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய மூர்த்தி இவர் தாங்க. அடுத்ததாக மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது நீருதி லிங்கங்க. தென்மேற்கு திசையின் அதிபதியான நீருதி பகவான் பார்த்தீங்கன்னா இவருக்கு நீருதீஸ்வரராக காட்சியளித்த ஈசன் இங்கு அருள் பாலித்திருக்காரு. இவரே வழிபட்டா குழந்தை வரம் உண்டு. மேலும் பிரார்த்தனை செய்தால் அனைத்துமே நிறைவேறும். ராகு பகவான் இந்த திசைக்கு அதிபதி என்பதால இங்கு வழிபட்டா மன அமைதியை பெறலாம். அடுத்ததாக மகரம் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் தான் வருணலிங்கங்க. ஈசன் நீர் வடிவ லிங்கமாக தரிசனம் அருளிய இடம் இது. மேற்கு திசையில அமைந்திருக்கக்கூடிய இந்த லிங்கத்தை வணங்கினீங்கன்னா அந்த திசையின் அதிபதியான சனி பகவானின் அருளை நீங்க பெறலாம். தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய இடம் தாங்க இது. மகரம் கும்பராசிக்காரர்கள் இவரை வழிபட்டு வாழ்க்கையில சகல வளங்களும் பெறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாயுலிங்கம். கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் இதுதாங்க. வடமேற்கு திசையில அமைந்திருக்கக்கூடிய இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா பஞ்ச கிருத்திகான்னு தேவலோக மலரின் வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்கு ஆட்கொண்ட லிங்கம்னே சொல்லலாம்.
இந்த லிங்கத்தை வழிபடுவதால் வடமேற்கு திசையின் அதிபதியான கேது பகவானின் சகல யோகங்களையும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக தனுசு மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் பார்த்தீங்கன்னா குபேர லிங்கம். இந்த லிங்கத்தை வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உண்டாகும். இழந்த செல்வத்தையும் நீங்கள் மீட்டு பெறலாம். அடுத்ததாக மிதுனம் கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில சுடலை அருகிலே அமைந்த ஈசானிய லிங்கம். நந்தீஸ்வர பகவான் வணங்கிய மூர்த்தி இவருங்க. ஈசனை தவிர எதுவுமே சர்ஸ்வதம் இல்லைன்னு உணர்த்தும் ஞான சன்னதி இதுதான். இந்த திசையின் அதிபதி புதன் என்பதால இங்கு வணங்கினீங்கன்னா கல்வி கலைகளில் தேர்ச்சி நீங்கள் பெறலாம். மிதுனம் கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் இதுதாங்க. இந்த பதிவில் தை மாத பௌர்ணமியொட்டி கிரிவலம் செல்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, பன்னெண்டு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய அஷ்டலிங்கங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவை பிடிச்சிருந்த ஓம் நமச்சிவாய போற்றி என்னும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.